மக்களே, நம்ம நின்றுட்டு இருக்க இந்த இடம் வந்து சங்ககிரி கோட்டை. சங்ககிரி கோட்டை எங்க இருக்குன்னா சேலம் மாவட்டத்தில் இருக்கு. இன்னைக்கு என்ன முக்கியமான தினம்னா சுதந்திர போராட்ட தியாகி தீரன் சின்னமலை அவருடைய நினைவிடம், அவருடைய நினைவு நாள் இன்னைக்கு. அதாவது தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட இடம் எங்கன்னா இந்த சங்ககிரி கோட்டையில மேல உச்சியில இருக்கு. இப்ப நம்ம வந்து தீரன் சின்னமலையுடைய அந்த நினைவிடத்துக்கு கீழே நின்றுட்டு இருக்கோம். இன்னைக்கு அவருடைய நினைவு நாள் இரநூத்தி இருபத்தா இருபதாவது நினைவு நாள் இன்னைக்கு. இன்னைக்கு நம்ம அவருக்கு அஞ்சலி செலுத்துவோம். வாங்க மேல கோட்டைக்கு போகலாம்.
நன்றி.